பல முக்கியமான காரணங்களை முன்வைக்கிறார். அதையும் நம்ம சுருக்கமா பார்த்துடலாம். அவரோட அமெரிக்கா ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற கொள்கையினுடைய நீட்சியாகத்தான் இந்த பரஸ்பர வரி விதிப்பு அமல்படுத்தப்படுது. பல நாடுகள் அமெரிக்க பொருட்கள் மீது அதிக இறக்குமதி வரிகளை விதிக்கின்றன. அதே சமயம் அமெரிக்கா அந்த நாடுகளின் பொருட்கள் மீது குறைந்த வரிகளையோ அல்லது வரிகளற்ற வர்த்தகத்தையோ அனுமதிக்குது அப்படிங்கிறது தான் ட்ரம்ப்போட வாதம். இதுக்கு உதாரணமா ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவை தான் குறிப்பிடுறாரு. அமெரிக்க பொருட்களுக்கு இந்தியா 52% இறக்குமதி வரி விதிக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவுக்கு வரி விதிப்பதே இல்லை நாங்க அப்படிங்கிறத ஒரு ஒப்பீடா சொல்றாரு. வரி விதிப்பு முறையில இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வை சரி செய்யறதுக்காக தான் நாங்க பரஸ்பர வரி விதிப்பு தேவை அப்படின்னு ட்ரம்ப் வந்து தொடர்ச்சியா வாதம் வைக்கிறாரு. அமெரிக்கா ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு மற்ற நாடுகள் விதிக்கும் வரிகளுக்கு இணையான வரிகளை அமெரிக்காவும் விதிப்பதன் மூலமா சர்வதேச வர்த்தகத்துல அமெரிக்க நிறுவனங்களுக்கு ஒரு சமமான போட்டித்தன்மையை உருவாக்க முடியும் அப்படிங்கிறது ட்ரம்ப்போட கிளைம். அதுதான் அவர் நம்புறாரு. அதுபடிதான் இந்த அறிவிப்புகளை தொடர்ச்சியா செஞ்சுட்டே இருக்காரு. இந்த கிட்டத்தட்ட TRADE WAR, இந்த வர்த்தக போரை தொடங்கி இருக்கிறாருன்னு சொல்லலாம். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பெரும்பாலான நாடுகளோட இந்த போரை வந்து ட்ரம்ப் தொடங்கி இருக்கிறார். ட்ரம்போட இந்த அறிவிப்பு இந்தியாவை எப்படி பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி பிரதானமாக எழும் இந்த இடத்துல. அமெரிக்கா இந்தியாவுடைய மிகப்பெரிய ஏற்றுமதி சந்தைகள்ல ஒன்று. 2024ஆம் ஆண்டுல இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில $129 பில்லியன் வர்த்தகம் நடந்திருக்கு. அதுல இந்தியா சுமார் $46 பில்லியன் வர்த்தக உபரியை பெற்றிருந்துச்சு. இந்தியா மீது அமெரிக்கா 25% வரி விதித்தால் அது இந்தியாவுடைய பொருளாதாரம் மற்றும் பல்வேறு துறைகள்ல கடுமையான தாக்கங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு கணிக்கப்படுது. குறிப்பா இந்த 25% வரி விதிப்பு அப்படிங்கிறது இந்திய பொருட்களுடைய விலையை அமெரிக்க சந்தையில கணிசமாக அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்திய ஏற்றுமதியாளர்கள் மற்ற நாடுகளோட போட்டியிடுவதுங்கிறது கொஞ்சம் கடினமாகிவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடல்சார் பொருட்கள், இரும்பு மற்றும் உருக்கு பொருட்கள், வாகனங்கள் மற்றும் உதிரி பாகங்கள், ஸ்மார்ட் போன்கள், வைரங்கள் மற்றும் தங்க நகைகள், பிளாஸ்டிக், பெட்ரோலிய பொருட்கள், இயற்கை ரசாயனங்கள், இயந்திரங்கள், அது இல்லாம ஜவுளித்துறை அப்படின்னு அதிகம் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புள்ள துறைகளாக இதெல்லாம் பார்க்கப்படுது. ஏற்றுமதி குறையறதுனால இந்த துறைகள்ல உள்ள தொழிலாளர்களுக்கு வேலை இழப்பு அல்லது குறைந்த வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிற ஒரு நிலையும் ஏற்படலாம். ஏற்றுமதி குறைவது இந்தியாவினுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில சிறிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அதாவது 0.1% வரைக்கும். அமெரிக்க சந்தையை இலக்காக கொண்ட நிறுவனங்கள் இந்தியாவில முதலீடு செய்வதற்கு தயக்கம் காண்பிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. குறிப்பா ஐபோன் மாதிரி இப்ப ஆப்பிள் வந்து இங்க முதலீடு செய்யலாமா அப்படின்னு நினைச்சாங்க. ஏன்னா சீனா போன்ற நாடுகள்ல அதிகமான வரி விதிப்பு இருக்கக்கூடிய சூழல்ல, அதே போல அவங்களுடைய கட்டுப்பாடுகள் அதிகமா இருக்கக்கூடிய சூழல்ல இந்தியாவுக்கு தங்களுடைய தொழிற்சாலையை மாற்றுவதற்கான எண்ணமும் கூட ஆப்பிளுக்கு இருந்துச்சு. அப்படியான ஒரு விருப்பத்தையும் அவங்க தெரிவிச்சிருந்தாங்க. இப்ப அதுலலாம் சில சில தயக்கங்கள் இருக்கலாம். அது மட்டும் இல்ல, இந்திய மருந்து துறை மீது குறிப்பிடத்தக்க தாக்கங்களை இது ஏற்படுத்தலாம். அமெரிக்கா இந்திய